காஷ்மீரில் நேற்று 27 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அந்த மாநிலத்தில் பிரச்சனை நிலவி வருகிறது. அது என்ன பிரச்சனை என்பதை ஒரு சுருக்கமான அறிமுகமாக தருகிறேன். 2008ஆம் ஆண்டு நான் எழுதி விகடன் பிரசுரம் வெளியிட்ட கட்சிகள் உருவான கதை என்ற புத்தகத்தில் 24 அரசியல் கட்சிகளுடைய வரலாறு எழுதியிருக்கிறேன். இதன் மூலம் ஒரு 100 ஆண்டு கால இந்திய அரசியல் வரலாறு இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் மேலே இருப்பதுதான் காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சியின் கொடி. இதே புத்தகத்தை இப்பொழுது பழனிப்பா பிரதர்ஸ் இரண்டாம் பதிப்பாக வெளியிட்டிருக்கிறது. காஷ்மீர் 1931ஆம் ஆண்டு அங்கே ஹரிசிங் மன்னருடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அதை எதிர்த்து மக்கள் விடுதலை பெறுவதற்காக ஷேக் அப்துல்லா முஸ்லீம் கான்ஃபரன்ஸ் என்ற கட்சியை 1931ஆம் ஆண்டு தொடங்கினார். அவரும் நேருவும் கூட்டாளிகள். நேரு காஷ்மீர்காரர், பின்னர் அவரோட முன்னோர்கள் அலகாபாத்தில் வந்து குடியேறியவர்கள். அவர் இது முஸ்லீம் கான்ஃபரன்ஸ் என்று தனியாக கட்சி வைத்திருக்கிறார், இந்துக்களும் சேர்ந்து செய்ய வேண்டும், மன்னராட்சி எதிர்த்து போராட வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு 38இல் அந்த கட்சி பெயரை தேசிய மாநாட்டு கட்சி என்று நேரு சொன்னபடி ஷேக் அப்துல்லா மாற்றினார். அதாவது மற்ற பகுதிகளில் ஆங்கிலேயர் ஆட்சி, காஷ்மீரில் மன்னராட்சி. இதற்கு பிறகு 1947ஆம் ஆண்டு இந்தியா பிரிக்கப்படுகிறது. 48ஆம் ஆண்டு காஷ்மீர் நாட்டின் பிரதமராக ஷேக் அப்துல்லா பொறுப்பேற்கிறார். அதாவது அங்கே பிரதமர் தான், முதலமைச்சர் கிடையாது. 53இல் அந்த காஷ்மீருக்கு தன்னாட்சி தாரம் நேரு ஒரு உறுதிமொழி கொடுத்தார், அதை செய்யலை. அதனால் அப்போ ஷேக் அப்துல்லா பிரச்சனை பண்ணார். உடனே அவரை கைது செய்து நேரு சிறையில் போட்டு விட்டார். பக்ஷி குலாம் முகமது என்ற காங்கிரஸ்காரர் அங்கே முதலமைச்சர் பிரதமராகிறார். 11 ஆண்டுகள் ஷேக் அப்துல்லா ஜெயிலில் கிடக்கிறார். அதுக்கு பிறகு 63இல் நேரு கூட மீண்டும் நட்பு ஏற்படுகிறது. 64இல் நேரு இறந்துடுறார். இறந்த உடனே திரும்பவும் லால் பகதூர் சாஸ்திரி இவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறார். அப்போது ஒரு 4 வருஷம் ஜெயிலில் கிடக்கிறார். அந்த காலத்தில் தான் அவரை கொண்டு வந்து கொடைக்கானலில் கோகினூர் மாளிகையில் சிறை வச்சாங்க. இங்கே தமிழ்நாட்டில் 4 வருஷம் ஜெயிலில் இருந்தார். பிறகு 70-71இல் 18 மாதங்கள் காஷ்மீரை விட்டு அவரை வெளியேற்றிட்டாங்க ஷேக் அப்துல்லாவை. அப்போது சையது மீர் காசிம் என்பவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முதலமைச்சராக இருக்கிறார். இந்த 47லிருந்து 64 வரைக்கும் காஷ்மீர் நாட்டுக்கு பிரதமர் தான், முதலமைச்சர் கிடையாது. 64ஆம் ஆண்டில் லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில் அதை முதலமைச்சர் என்று மாற்றுகிறார்கள். அப்புறம் 75ஆம் ஆண்டு இந்திரா காந்திக்கு ஷேக் அப்துல்லா உடன்படிக்கை ஏற்பட்டு சையது மீர் காசிம் பதவி விலகி இவர் திரும்ப முதலமைச்சராகி 77 தேர்தலில் அவர் கட்சி தனி மெஜாரிட்டியாக ஆட்சியை பிடிக்குது. 6 பார்லிமெண்ட் சீட்டையும் கைப்பற்றுறாங்க. மொரார்ஜி தேசாய் ஆட்சி கவிழும்போது சரண் சிங்குக்கு இவர் ஆதரவு கொடுக்குறார். ஏன்னா மொரார்ஜிக்கு வாஜ்பாய் பாஜக ஆதரவு இருக்கிறதுனால சரண் சிங்குக்கு ஆதரவு கொடுத்தாரு ஷேக் அப்துல்லா.
அப்புறம் 83ல் அவர் 82ல் ஷேக் அப்துல்லா இறந்துடுறாரு. அவர் மகன் பரூக் அப்துல்லா முதலமைச்சராகிறார். அவர் காங்கிரஸோட கூட்டணி இருக்கார். அவரை 83 தேர்தலில் அவர் ஜெயிக்கிறார். ஜெயித்த ஒரே வருஷத்தில் அவருடைய தங்கை கணவரை CM Shah என்பவரை இந்திரா காந்தி அந்த கட்சியிலேருந்து பிரித்து காங்கிரஸ் ஆதரவோட அவரை முதலமைச்சராக்குறாங்க. அப்புறம் 87ல் ராஜீவ் காந்தியும் பரூக் அப்துல்லாவும் கூட்டணி வச்சு பரூக் மீண்டும் முதலமைச்சராக. இப்போ 90ல் அவர் ஆட்சியை காங்கிரஸ் டிஸ்மிஸ் பண்ணுது ஜெகமோகன். பிறகு மீண்டும் அப்போது 76 எம்எல்ஏக்களாக இருந்தது 87 எம்எல்ஏ ஆகுது காஷ்மீர். அதுக்கடுத்த தேர்தலில் திரும்ப பரூக் அப்துல்லா வெற்றி பெறுகிறார். 95ல் ஐநா கூட்டத்துக்கு இந்தியாவின் சார்பில் தலைமையேற்று அவர் தான் போனார். 96லேயும் அவர் கட்சி மீண்டும் ஜெயிக்குது. மேலவையை திரும்பவும் கொண்டு வராங்க. அதில் 19 இடத்துல 18 இடம் அவர் கட்சி ஜெயிக்குது. 2002ல் முப்தி முகமது மக்கள் ஜனநாயக கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்குது. இப்படியாக காட்சி மாறி மாறி அமையுது. இதில் என்ன பிரச்சனைனா, இந்தியா விடுதலை அடையும் பொழுது அந்த பாகிஸ்தான் படைகள் வந்து கைப்பற்ற முயன்றன காஷ்மீரை. அவர் மன்னர் தனி நாடாக தான் இருக்கணும்னார். பாகிஸ்தான் முழுசும் கைப்பற்றிடணும்னு பயந்து போய் இந்தியாட்ட உதவி கேட்டு அவங்க ஆதரவு கொடுத்து நீ வந்து எங்களுக்கு சரின்னு இந்தியா போய் ஆதரவு கொடுத்து அதுக்குள்ளே பாகிஸ்தான் படைகள் 78,000 சதுர கிலோமீட்டர் பகுதியை பிடிச்சிக்கிட்டாங்க. காஷ்மீரில் வடபகுதி முழுசும் அவங்க கிட்ட, கிழக்க 30,000 சதுர கிலோமீட்டர் அக்சாய் சீனா கைப்பற்றிக்கிடுச்சு. தனிநாடு கோரிக்கை இன்று வரையிலும் தொடர்கிறது. இவங்க காஷ்மீருக்கு கொடுத்திருந்த தனி மாநில அந்த அதிகாரம் அந்த கொடியையும் நீக்கி அந்த தனி சிறப்பு சட்டங்கள், இந்தியர்கள் வேறு யாரும் அங்கே நிலம் வாங்க முடியாது, எல்லாத்தையும் 370 மூலம் கொடுக்கப்பட்ட சலுகைகளை பாஜக அரசு பறித்து கொண்டது. இந்த நாள் அந்த பிரச்சனை இதுவரைக்கும் 45,000 பேர் அந்த மாநிலத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது கூகுளில் அந்த தகவல் இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து தினசரி அங்கே காஷ்மீரில் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியை வானொலியில் நிறைய கேட்டிருக்கிறேன். இப்பொழுதாவது இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கப் போகிறார்கள், என்ன அவர்களுக்கு காஷ்மீர் மக்களுக்கு மீண்டும் உரிமைகள் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.